நான் இன்று யாழ்ப்பாணத்து முறையில் thatta vada செய்து காட்ட போகிறேன். thatta vada அதாவது பருத்தித்துறை வடைன்னு சொல்கிறது. அதற்கு அரைச்சுண்டு உளுத்தம்பருப்பு ஊறப்பட போகிறேன். தண்ணி விட்டு ஊற விடுறேன். இது 2 மணி நேரம் ஊற வச்சு இப்போ நனைஞ்சிட்டுது. இப்போ இது கோதோடு இருக்கிறபடியாக நான் கழுவ போகிறேன். இப்போ கோது நீக்கின உளுந்தண்டா கழுவ தேவையில்லை. இது சிலதுக்குள்ள கல்லும் இருக்கும். அப்போ நாங்கள் கழுவி போட்டு கல் அரிக்க வேணும். இப்போ நான் கழுவுறேன். கோது நீக்கி கழுவுறேன்.
2 மணி தியாலம் தான் விடணுமா, இல்லாட்டி 2 மணி தியாலத்துக்கு கூட விடலாமோ?
2 மணி நேரத்துக்கு கூட விடலாம், கொஞ்சம் கூட விடலாம், 3 மணி நேரம் விடலாம்.
ஆக குறைஞ்சது 2 மணி தியாலம் இருக்கணும்.
ஓ, குறைஞ்ச 2 மணி நேரம் மட்டும் தான் நான் இப்போ கோது நீக்கி கழுவி போட்டேன். இப்போ கல்லரிக்க போகிறேன். இதெல்லாம் நாங்கள் கல்லரிக்கிறோம். இதை கல்லரி சட்டின்னு சொல்கிறது. இதெல்லாம் கல்லரிக்கிறது நாங்கள். அந்த கல் ஒன்றும் இல்லாமல் வெறும் வடிவை. இப்போ நான் கோது நீக்கி கல் மறித்து போட்டேன். இனி நாங்கள் thatta vadai எப்படி குழைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ thatta vada செய்ய தேவையான பொருட்களை பார்ப்போம். இதில் நான் அரைச்சுண்டு உளுந்து ஊற போட்டு கழுவி கல்லரித்து வச்சிருக்கிறேன். இந்த பணியால் அளந்துறேன். அப்போ அதே மாதிரி 2 சுண்டு மா எடுத்து வச்சுருக்கிறேன். கோதுமை மா, இந்தியாவில் மைதா மான்னு சொல்கிறோம் இதை. மற்றது இதில் பெருஞ்சீரகம் ஒரு மேசக்கரண்டி போடலாம். கருவேப்பிலை சிறிதாக நல்ல சின்னனாக அப்படின்னா கருவேப்பிலை. அது உப்பு தேவையான அளவு போடணும். அது தனி மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து நான் மிளகாயை வெயிலில் காய வச்சு அரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த அளவு உளுந்து எடுக்கிறீங்களோ அதை விட 4 மடங்கு மா எடுக்க வேணும். இப்போ நான் தேவையான பொருட்களை போட்டு தட்டை வடைக்கு குழைக்க போகிறேன். இப்போ முதல் மா போடுறேன். மா 2 சுண்டு மா போடுறேன். இது கருவேப்பிலை, சின்ன வெட்டிய கருவேப்பிலை, ஒரு பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு.
அதே மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்றதை, சில பேருக்கு உரைப்பு கூட விருப்பமாக இருக்கும், சில பேருக்கு உரைப்பு குறைவாக இருக்கும். உங்களோட உரைப்புக்கு ஏற்றதை மிளகாத்தூளை போடுவோம். சரி, நாங்கள் குழைப்போம். நல்லா சேர்த்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைக்குவோம். சரி, இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைப்போம். கொஞ்சம் மிளகாத்தூள் போதாமல் இருக்குது, அப்போ நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். சரி, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழச்சி இந்த பதத்தில் எடுத்துட்டோம். என்ன இறுக்கமான பதத்தில் எடுத்துட்டோம். நாங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போடுவோம். இப்படி உருட்டி உருட்டி போடுவோம். நாங்கள் கொஞ்சம் இந்த போட்டுக்கு கொஞ்சம் எண்ணெய் பிரட்டி, இந்த உருட்டுற கட்டைக்கும் எண்ணெய் பிரட்டி உருட்டுவோம். அப்படி உருட்டினா தான், அப்படி உருட்டினா ஒட்டாது, ஒட்டாமல் வரும்.
நாங்கள் இந்த மாவை குழைக்கல பச்சை கோதுமை மாவு தான் நான் போட்டோம். சில பேர் கொஞ்சம் அவிச்ச மாவும் போடுறவேன். ஆனால் நாங்கள் பச்சை மாவு தான் போடுறோம், பச்சை கோதுமை மாவு. இப்போ நாங்கள் உருண்டைகளை தட்டி வச்சிருக்கிறோம். இனி இப்படி மற்ற உருண்டைகளையும் தட்டி போட்டு எண்ணெய்க்காக போடுவோம். சரி, நாங்கள் இப்போ சட்டியை அடுப்பில் வச்சு சுட விட்டு எண்ணெயை விடுவோம். சட்டி சூடோர விட்டு எண்ணெயை விடுவோம். சரி, நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது, நாங்கள் போடுவோம் பண்டை. மெல்லிசாக தட்டி எடுக்கணும், இல்லாட்டிக்கு கொஞ்சம் பொரியாட்டிக்கு இதாகிப்போம், அது டேஸ்ட்டாகவும் இருக்காது. மெல்லிசாக தட்டி எடுத்தால் தான் thatta vada நல்லா இருக்கும். சரி, கொஞ்சம் வெந்து கொண்டு வருது. ஒரு கொஞ்சம் நேரம் கிடக்குது. கொஞ்சம் கரகரக்க கொஞ்சம் பருப்பும் ஒரு கொஞ்சம் நிறம் மாறி வரும். அப்போ இறக்க சரி. சரி, நாங்கள் பொரிஞ்சு வந்துட்டுது, இறக்குவோம். எப்படி கரண்டியால் எடுத்தால் எண்ணெய் வடிஞ்சு எண்ணெய் இல்லாமல் வரும். இப்போ எல்லாம் சுட்டு முடிஞ்சுது. யாழ்ப்பாணத்து சுவையான thatta vada ரெடி. இப்படி மொறுமொறுப்பாக இருக்கணும். சத்தம் கேட்குது இல்லை கேட்க. அப்போ நீங்களும் செய்து பார்த்து கொமெண்டில் சொல்லுங்க எல்லோரும் என்ன மாதிரியான்னு. எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு ரெசிபியில் நாங்கள் சந்திப்போம்.